ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அப்படியே வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா please like, share and subscribe பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மண்டே மார்னிங்க காலையில் வந்து எல்லோரும் கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் நான் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். kitchen cleaning தாங்க இன்றைக்கி. ஒரு சைடு மட்டும் வந்து எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு, மேட் எல்லாமும் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து அடுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். கப் செட்டு மேலே வச்சுருந்தேன், பவுல்லாம் கீழே வச்சுருந்தேன். இப்போ மாற்றி வச்சுருக்கேன். தட்டுலாம் வந்து மேலே வச்சுங்க. ஒரு தட்டு எடுத்தால் கூடவே எல்லாம் நானும் வரேன் நானும் வரேன்னு எல்லாம் தும்பு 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 தும்புன்னு விழுங்க. அதனால் தட்டு எடுத்து கீழே வச்சுட்டேன். இன்றைக்கி டே இப்படி தாங்க. இன்றைக்கி பௌர்ணமி வர ஆகஸ்ட் 19ஆம் தேதி பௌர்ணமி. அது நான் கும்பிடுவேன். எவ்வளோ நாளாக கும்பிட்றேன், நான் எப்படி கும்பிட்றேன் அப்படின்றதும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சு. இந்த பருப்பு கொட்டி வைக்கிற டப்பாலாமும் வந்து வாஷ் பண்ணிட்டேன். இந்த பிளாஸ்டிக் டப்பா மட்டும் வந்து ஒரு 3 வாஷ் பண்ணல, மீதி எல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. இப்படி தான் ஹாட் பாக்ஸ் மேலே வந்து பார்த்திங்கன்னா 2 ஷெல்ஃபு மட்டும் பருப்பு வகை, அரிசி, மிளகாத்தூள்லாம் வைக்க யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்டவ் வச்சுக்கிறோம்ல, அந்த சைடு 2 கபோர்டு இருக்கும். அங்கே வந்து இந்த மசாலா ஐட்டங்கள்லாம் வச்சுருப்பேன். எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இந்த பக்கெட்டிலாம் வந்து ரேஷன் பருப்பு, ரேஷன் எண்ணெய் அதெல்லாம் வச்சுருக்கேன். என்னுடைய மாமியார் வந்தால் எடுத்துகிட்டு போவாங்க, அதனால் வாங்கி வச்சுருக்கேன். இங்கே வந்து பேக் சைடும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பால்கனி மாதிரி இருக்கும் இல்லையா, பேக் சைடை இதுவும் வந்து நல்லா கழுவி விட்டுட்டேன். கழுவி விட்டுட்டு பாத்திரமும் கழுவி வச்சுட்டேன். இந்த வந்து கிரைண்டர் எடுத்து கதவுக்கு பின்னாடி வச்சுட்டேன். இப்போ தான் கம்ஃபர்டபுளாக அங்கே போய் நிற்கலாம், நல்லாயிருக்கும் போல். அதுக்கு முன்னாடி அங்கே வைக்கும்போது ஏதோ வந்து கொஞ்சம் வந்து நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. இப்போ கதவுக்கு பின்னாடி வச்சுட்டேன். இல்லை தாங்க, இப்போல்லாம் வந்து மிளகு, ஜீரகம், பூண்டுலாம் போட்டு நசுக்கி ரசம் வைக்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே வீடியோ கண்டினியூ ஆகுது பாருங்கள்.
வந்தேன்னா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து இந்த பாத்திரம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த கவுண்டர் டாப்பு க்ளீன் பண்ணி அங்கே வந்து கொஞ்சம் கழுவி விட்டேங்க. அது பயங்கர ஷூட்டிங் ஆகுது. மொட்டை மாடிக்கு வேறு போயிட்டு வந்தேன். ஏன்னா காலையில் ஒரு டைம் வந்து பெட்ஷீட்லாம் போட்டு எடுத்துட்டேன். திரும்ப ஒரு முறை போட்டு எடுத்திருக்கேன், போட்டு வந்திருக்கிறேன். அது இல்லாமல் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். ஏன்னா என்னுடைய மாமனார் திதி வந்து பார்த்திங்கன்னா சண்டே 25ஆம் தேதி, மறுநாள் கிருஷ்ண ஜெயந்தி. சரி, எல்லாத்துக்கும் சேர்த்து க்ளீன் பண்ணலான்னு தான் எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். எந்த கிச்சன் மட்டும் க்ளீன் பண்ணிட்டேன்னா போதுங்க, மீதி எல்லாம் எங்கள் பையன் பார்த்துப்பான். ஃபுல்லாக ஒட்டரை அடிக்கிறது, க்ளீன் பண்ணுறதுலாம். ஏன்னா எல்லாம் கபோர்டுக்குள்ளே எல்லாம் க்ளீனாக இருக்குது பார்த்துட்டேன். அந்த கபோர்டு பெட்ரூம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். நான் எடுத்து க்ளீன் பண்ணி பெருக்கிட்டேன். அதில் எதுவுமே இல்லை, ஒரே ஒரு பாக்ஸு தான். நாங்கள் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒட்டரை அடிக்கிறதுக்காக மிஷின் இருக்கும்ல, அது அப்பயே வாங்கினோம். அது இருக்குது, அதுதான், மீதி எதுவும் இல்லை, க்ளீனாக இருக்குது. இதில் மட்டும் கொஞ்சம் இந்த பாய், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய பெரிய டபரா பிரியாணி செய்கிறது இது மாதிரி இருக்குது, அவ்வளோதான். அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணோம். இது வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் பொங்கலுக்கு தான் எடுத்து க்ளீன் பண்ண மேலே, அதனால் வந்து ஓகே க்ளீனாக தான் இருக்குது. பார்த்தா கபோர்டு இருக்கிறதுனால தப்பிச்சாச்சு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒற்றை அடிச்சுட்டு நம்ம டெய்லி வந்து நம்ம கூட்டும் போது அப்படி இப்படி பண்ணிட்டு தான் வந்து பெருக்குவோம். இருந்தாலும் வந்து ஒரு முறை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒற்றை அடிச்சிட்டோம்னா க்ளீன் ஆயிரும். பூஜை பண்ணுறதெல்லாம் திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா ஏதோ குறையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாங்க இன்றைக்கி டே இப்படி தான் போயின்னு இருக்குது. பாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 o'clock ஆகிடுச்சிங்க. மொட்டை மாடி போயிட்டு நம்ம பெருக்கிட்டு கழுவி விட்டு வரணும். நம்ம பௌர்ணமி கும்பிட்றோன்னா கண்டிப்பாக மொட்டை மாடி வந்து க்ளீனாக இருக்கணுங்க, சுத்தமாக இருக்கணும். அதனால் மொட்டை மாடி பெருக்கிட்டு கழுகணும். கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சாமி கும்பிடலாம். வீட்லேயும் வந்து பௌர்ணமின்றதுனால லட்சுமி குபேரர் பூஜை பண்ணுவேன். அப்புறம் நம்மளுடைய முருகர் இருக்கார் இல்லையா, அவருக்கு ரெகுலராக பண்ணுறது தான். இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 7:30க்கு மேலே நம்ம போயிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்படி கும்பிடணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பௌர்ணமி நைட்டு தங்குற பௌர்ணமியாக வந்து நம்ம பார்த்து கும்பிடணும். பார்த்து இல்லை, நைட்டு தங்குற பௌர்ணமி மாதிரி அப்படி தான் வரும். அதனால் எப்போ ஸ்டார்ட் ஆகுது எப்போ முடியுது அப்படின்ற பார்த்துட்டு நைட்டு தங்குற பௌர்ணமியை நம்ம வந்து கும்பிடணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மொட்டை மாடி இருந்தால் தான் கும்பிடணுமான்னு இல்லை. உங்களுக்கு சந்திரன் எங்கே தெரிஞ்சாலும் நீங்கள் ஒரு மனை போட்டு எல்லாம் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிடலாம். அதேமாரி நம்ம வந்து விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த விளக்கு வந்து நம்ம கும்பிட்டு முடிச்ச அப்புறமா அதை வந்து அணையாமல் வீட்டுக்குள்ளே எடுத்து வந்து நடு வீட்டில் வைக்கணும். அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். நம்ம காற்றுல வெளியே வந்து இருக்கும்போது அது கொஞ்சம் அணையும். ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வேணால் அந்த கண்ணாடி கிளாஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நான் வந்து 1 இயராக கும்பிட்றேங்க. நான் யூடியூப் பார்த்துட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். அவங்க சொன்ன முறைப்படி ஒரு 3 பௌர்ணமி கும்பிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஜென்ரலாக நம்ம கும்பிடுவோம் இல்லையா, ஒரு பிரசாதம் வச்சு சாமிக்கு வந்து சாமி கும்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எதுக்காகனா எனக்கு விடவே மனசு வரலைங்க. அதனால் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் என்னெல்லாம் கொண்டு போவேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி வெள்ளை கலரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதனால் மல்லி, முல்லை அந்த மாதிரி வாசனை உள்ள பூ வாங்கிக்கணும். எல்லாமே அன்றைக்கி வந்து வாஷ் பண்ணிடணும். நம்ம வீட்டில் இருக்குது அப்படியே எடுத்துகிட்டு போய் வச்சு கும்பிடக்கூடாது. எல்லாமே சுத்தமாக வந்து வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். இப்போ பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால், அதுக்கப்புறமா தண்ணி நம்ம எடுத்துக்கணும் பஞ்ச பாத்திரத்தில். கல்கண்டு, உங்களுக்கு வேணுன்னா சாதம் வடிச்சுட்டு நீங்கள் நெய் ஊற்றி எடுத்துன்னு போகலாம். வெண்பொங்கல் செய்து எடுத்துன்னு போகலாம். வெள்ளை கலரில் இருக்கணும் அந்த பிரசாதம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வெற்றிலை பாக்கு, அதில் வந்து நம்ம காசு வச்சுக்கலாம். 21 ரூபா, 51 ரூபா, 101 ரூபா, 501 ரூபா, 1001 ரூபா இந்த மாதிரி காசு வச்சுக்கலாம். அதை நடு வீட்டில் எடுத்துன்னு வந்து அன்றைக்கி நைட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து நம்ம பீரோவில் வச்சுக்கலாம். அப்புறம் தேங்காய், தீப கொலுசு இல்லை நீங்கள் அகலில் வந்து ஆர்த்தி காமிக்கிறீங்க கற்பூரம்னா அது கருப்பாக இருந்தால் கொஞ்சம் கருப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். பூஜை ரூமுக்குள்ளே ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் முல்லைப்பூ ஒரு 108 பூ எடுத்து வச்சுருக்கேன் சந்திரனுக்கு போற்றி சொல்கிறதுக்காக. அப்புறம் நம்ம பஞ்சபாத்திரத்தில் வைக்கிறோம்ல தண்ணி, அதுக்கு வந்து பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம், இல்லை மஞ்சள், இல்லை ஏலக்காய், இல்லை மூணுமே கூட போட்டு எடுத்துன்னு போகலாம். நான் பச்சை கற்பூரம் மட்டும் போடுவேன். அப்புறம் மணி, அப்புறம் ஊதுவத்தி, தேங்காய் உடைக்க ஒரு கத்தி, அதுக்கப்புறம் கற்பூரம், அதுக்கப்புறம் நம்ம தட்டு வைக்கிறதுக்கு ஒரு மனை, நம்ம உட்கார்றதுக்கு ஒரு மனை. இது ரெண்டும் தரையில் வைக்கக்கூடாது, தரையில் உட்காரக்கூடாது. அதுக்கப்புறம் காயினுங்க, அதாவது மூலமந்திரம் இருக்கும் சந்திரனுக்கு. அந்த மூலமந்திரம் வந்து ஒரு 4 லைன் இருக்குன்னு வச்சுங்களேன். அதை 108 டைமு நம்ம வந்து சொல்கிறதுக்காக அந்த காயின் எடுத்துப்பேன். இதெல்லாம் எடுத்துன்னு மேலே போயிட்டு நம்ம பார்க்கணும். சந்திரன் வந்துட்டாங்கன்னா நம்ம போயிட்டு வச்சு சாமி கும்பிடணும்.
இப்படி தான் நான் 1 இயராக கும்பிட்றேங்க. ஃபஸ்ட்டு நம்ம விளக்கெலாம் ஏற்றிக்கணும். ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய கோரிக்கை என்ன அப்படின்ட்டு சந்திர பகவான்கிட்ட வேண்டிக்கணும், அந்த கோரிக்கை வைக்கணும். இப்போ யூடியூப்பில் பார்த்து நான் சொன்னாங்க இல்லையா, அந்த முறைப்படினா நம்ம ஒரு கோரிக்கை வைக்கணும்னா அது முடிஞ்ச மாதிரி, இப்போ எனக்கு இந்த கோரிக்கை இது நடந்து முடிஞ்சிடுச்சு, அதனால் உங்களுக்கு நன்றி அப்படின்னு நம்ம சொல்லி வைக்கணும். அது முடியலனாலும் அது முடிஞ்ச மாதிரி சந்திர பகவானை வேண்டிக்கு நன்றி சொல்லணும் அது. ஆனால் இப்போ நான் கும்பிட்றேன் பாருங்க, இதெல்லாம் வந்து அப்படி இல்லை. ஜென்ரலாக என்னுடைய கோரிக்கை இது, நீங்கள் நடத்தி கொடுக்கணும் சந்திர பகவானே அப்படின்னு நம்ம வந்து சாமி கும்பிட்றோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே முடிச்சிட்டேன். தேங்காயெல்லாம் உடச்சி ஆரத்திலாம் காமிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்கள் 1 hour 2 hour கூட உட்காந்து நம்ம சாமி கும்பிட்லாங்க. இப்போ சந்திரனை உங்களுக்கும் காமிக்கிறேன். எல்லாருக்கும் சந்திரனுடைய ஆசீர்வாதம் எப்போதும் இருக்குதுங்க. அதனால தான் வந்து ஒரு இரவு வந்து பகல் மாதிரி அவ்வளோ அழகாக அந்த குளுமை தராரு சந்திரன். இப்படி தான் நான் 1 இயராக வந்து சாமி கும்பிட்றேங்க. இந்த வீடியோ இதோடு முடிஞ்சது. எதனா டவுட்டுனா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.